நடிகர் திலகம் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்களுக்காக திருவுருவ சிலை ஏற்கனவே பிரபாத் தியேட்டர் அருகில் வைக்கப்பட்டிருந்தது. அது அவர் ஒரு வழக்கு போட்டிருந்த காரணமாக அந்த சிலை அது திறக்கப்படாமல் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதிலே அன்னைக்கு போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த மாண்பு இன்றைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மூலமாக அந்த சிலை நம்முடைய மாநகராட்சி அனுமதி பெற்று நிறுவப்பட்டது. ஆனால் அரசுக்கு சொந்தமான இடங்களில் இனிமேட்டு சிலை வைப்பதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் வைக்கக்கூடாது, ஆக தனியார் இடத்திலே அவர்கள் வைத்து பராமரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன் முன்னோட்டமாக அந்த சிலை அப்புறப்படுத்தப்பட்டு சோனா மீனாவை எதிர்ப்புறம் வைத்தோம். அந்த இடம் கூட வந்து நம்முடைய கார்பரேஷனுக்கு சொந்தமான சாலையாக இருந்தால் கூட அந்த ஃபவுண்டன் இருக்கின்ற பகுதி அரசு புறம்போக்கு என்ற இருக்கின்ற காரணத்தினால் அதையும் மாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவேதான் இப்பொழுது புத்தூர் வயலூர் புத்தூர் அரசு மருத்துவமனை அருகில், மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனை அருகில் வயலூர் செல்கின்ற பாதையில் ஒரு தனியாருக்கு சொந்தமான இடத்தை அவர்கள் நம்முடைய சிவாஜி சிலைக்காக தானமாக கொடுத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு முன்தினம் அவர்கள் வந்து அந்த இடத்தை ஒப்புவித்தார்கள். அதன் மூலமாக அரசாங்கம் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மூலமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கின்ற காரணத்தினால் இந்த கூட்டம் ஒரு அவசர கூட்டமாக நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற இன்றைக்கு ஆணையர் அவர்கள் நாளை மறுதினம் நம்முடைய தலைவர் அவர்களுடைய திருக்கரங்களால் திறக்க இருக்கின்ற பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கும், கலைஞருடைய பெயரை வைத்திருக்கின்ற பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கும், அண்ணா பெயரை வைத்திருக்கின்ற பேரறிஞர் அண்ணா பெயரை வைத்திருக்கின்ற லாரி முனையத்திற்கும், அதே போன்ற காய்கறி அங்காடி அந்த பெரியார் பெயரை வைத்திருக்கின்ற அங்காடி நடைபெறுகின்ற அந்த இடத்திற்கு நம்முடைய ஆணையர் அவர்களும் அதிகாரி பெருமக்கள்லாம் அங்கே சென்று பணியாற்றுகிற காரணத்தினால் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை கூட்டத்தை நடத்தி வைப்பதற்காக பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய துணை ஆணையர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, கோட்டத் தலைவர்களே, பத்திரிகை நண்பர்களே, பார்வையாளர்களே, தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழியை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்திய அரசியலமைப்பின்பால் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகனாகிய நான் நமது அரசியலமைப்பின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிவேன். எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற என்ற சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியலமைப்பினால்.